இன்றைக்கி டின்னருக்கு ஒரு க்ரீன் guruma ரெடி பண்ணியிருக்கேங்க இட்லிக்காக. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் ஜாரில் போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு இத்தனையும் ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். அதோட கொத்தமல்லி தழையும் அரைக்கிறேன். இது நல்லா அரைச்சி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து தாளிப்புக்காக அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ஏலக்காய் ஒரு மூணு, இந்த குழம்புக்கு இவ்வளோ இருந்தால் போதுங்க. பட்டை, அவ்வளோதாங்க. இது வந்து தாளிப்பு கொடுக்கறதுக்காக பிரிஞ்சி இலையும் சேர்த்தியாச்சு. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம லவங்கம் சாரி பட்டை, பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு அத்தனையும் போட்டு கொஞ்சம் நேரம் தாளிக்கணுங்க. தாளிச்சிட்டு காரத்துக்காக பச்சை மிளகா ரெண்டு இடித்து போட்டிருக்கேங்க. இடிச்சிருக்கேன். அதை இடித்ததை அப்படியே போடணும். அரைச்சி போட்டால் இன்னும் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நான் இடி இன்னும் பாதியாக இடி இடித்து போட்டேன். இப்போ வந்து ரெண்டு மிளகாவை கீறி போட்டேன். இந்த காரம் இந்த அளவு இருந்தால் போதும் இந்த கிரேவிக்கு. அப்புறம் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு வெங்காயம் அதோடு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தோட பெரிய வெங்காயம் இதுக்கு காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா இதை வதக்கணும். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். அதாவது டார்க்னஸ் கொடுக்கக்கூடாது. அதனால தான் நான் கண்ணாடி பதத்துக்கு வதக்க சொன்னேன். பிறகு நல்லா ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு அரைச்சி வச்ச விழுது தேங்காய், கொத்தமல்லி தழை, பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்தி நல்லா வதக்கணும். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கணும். நல்லா தீயாமல் மெதுவாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி நம்ம அதை அப்போ தான் நம்ம கொஞ்சம் தீயாமல் இருந்தோம்னா கலர் மாறி போயிடும். அதனால் அப்படியே நல்லா வதக்கி உப்பு போட்டு திரும்பியும் வதக்கணும். அதே நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தீஞ்சு போனால் கூட நமக்கு அது செட் ஆகிடும். எப்படியோ ஒன்று நம்ம இது பண்ணிடலாம், சாப்பிட்றலாம். ஆனால் இது வந்து இந்த க்ரீன் குருமாவுக்கு நம்ம பார்த்து தான் செய்யணும். இப்போ ஜார் தண்ணி எடுத்து அதில் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். நல்லா கொதித்து வரும்போது அது வந்து பக்குவத்துக்கு ஒரு கொஞ்சம் மீடியம் கெட்டி தன்மையோடு வரணும். ரொம்ப நீர்த்து போன, அதாவது நீ நீராக இருக்கக்கூடாது. இப்போ இட்லி ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இட்லிக்கு சூப் இந்த அளவு தான் இருக்கணும்.
அப்புறம் நம்ம வந்து கடைசியாக வந் எலுமிச்சைப்பழம் ஒன்று, அதாவது மீடியம் சைஸ் எலுமிச்சைப்பழம், அது முழு எலுமிச்சைப்பழத்தை இதில் பிழிஞ்சிக்கிட்டால் போதும். நல்லா டேஸ்ட் கொடுக்கும் எலுமிச்சைப்பழம். ஃபஸ்ட்லேயே நம்ம பிழியக்கூடாது, அது வந்து நீர்த்து போன மாதிரி ஆகிடும். கடைசியாக தான் அதை நம்ம பிழிஞ்சு விடணும். இது வந்து நல்லா, அதாவது சப்பாத்திக்கு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க இந்த குருமா. தோசைக்கு எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். புதினா நான் வந்து போட மறந்துட்டேன், போட்டிருந்தா இன்னும் செம டேஸ்ட் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து க்ரீன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. க்ரீன் guruma சாரி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இட்லி எல்லாம் இட்லி அதுக்கு ஏற்ற ஒரு சட்னியும் நான் பண்ணிட்டேங்க. பொட்டுக்கடலை தேங்காய் போட்ட ஒரு சட்னி அதுவும் நான் ரெடி பண்ணிட்டேன். வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.